வீட்டு வேலைக்கு வந்த அப்பாவி சிறுமி, விடிய விடிய நடந்த கொடுமை, சிறுமிக்கு நடந்த செக்ஷுவல் டார்ச்சர், காவல் அதிகாரியின் குடும்பமே உடந்தை. டிஎஸ்பி கிரண்நாத்தை கைது செய்த போலீசார். அசாம் மாநிலத்தில் பாஜக கட்சியின் ஹிமந்த் பிஸ்வா சர்மா முதல்வராக பதவி வகித்து வருகிறார். அம்மாநிலத்தின் கோலாகாட் மாவட்டத்தில் உள்ள லச்சித் போர்புகன் போலீஸ் அகாடமியில் துணை காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வந்தவர் கிரண்நாத். இவர் வசித்து வந்த வீட்டில் பதினைந்து வயது சிறுமி ஒருவரை சட்டவிரோதமாக டிஎஸ்பி கிரண்நாத் குறைந்த ஊதியத்திற்கு வீட்டு வேலைகளை செய்ய பணியமர்த்தியுள்ளார். இந்த விஷயம் டிஎஸ்பியின் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் தவிர வேறு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த மார்ச் பதினாறாம் தேதி டிஎஸ்பி வீட்டில் வேலை செய்து வந்த பதினைந்து வயது சிறுமியின் பெற்றோர்கள் பரபரப்பு புகார் ஒன்றை டெர்கான் காவல் நிலையத்தில் அளித்துள்ளனர். அந்த புகார் மனுவில் டிஎஸ்பி கிரண்நாத் வீட்டில் வேலைக்காக பணியமர்த்தப்பட்ட பதினைந்து வயது சிறுமியை வீட்டில் அடைத்து வைத்து தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை செய்தார் என்றும், ஒரு வழியாக அங்கிருந்து தப்பித்து வந்த பதினைந்து வயது சிறுமி பெற்றோர்களிடம் நடந்த சம்பவத்தை கூறி அழுததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து குழந்தை தொழிலாளியாக டிஎஸ்பி வீட்டில் பணியமர்த்தப்பட்ட சிறுமியை வீட்டில் வைத்து பாலியல் வன்புணர்வு செய்ததற்கு போலீசாரின் குடும்பத்தினரும் உடந்தையாக இருந்ததாக சிறுமியின் பெற்றோர் புகாரில் குற்றம் சாட்டினர். விரைந்து சம்பந்தப்பட்ட காவல் உயர் அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து புகாரை பெற்றுக்கொண்ட டெர்கான் பகுதி போலீசார் பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் விசாரணை செய்துள்ளனர். அப்போது போலீசாரிடம் கண்ணீர் மல்க வாக்குமூலம் கொடுத்த சிறுமி, டிஎஸ்பி கிரண்நாத் வீட்டு வேலைக்கு என்று அழைத்து சென்று என்னை அடைத்து வைத்து சித்திரவதை செய்தார். நான் வேலை பிடிக்காமல் மீண்டும் வீடு திரும்ப முயன்றேன். ஆனால் என்னை பலவந்தமாக அடைத்து வைத்து காவல் உயர் அதிகாரி பலமுறை அவரது வீட்டிலேயே பாலியல் வன்கொடுமை செய்தார். இது அவரின் குடும்பத்தாருக்கும் தெரியும் என பாதிக்கப்பட்ட சிறுமி வாக்குமூலம் கொடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து டிஎஸ்பி தரப்பில் விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் சிறுமியின் குற்றச்சாட்டில் முகாந்திரம் இருப்பதை உறுதி செய்தனர். இதையடுத்து வீட்டில் வலுக்கட்டாயமாக பதினைந்து வயது சிறுமியை பணியமர்த்தி பாலியல் வன்கொடுமை செய்து வந்த டிஎஸ்பி கிரண்நாத்தை இரவோடு இரவாக போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். இதுகுறித்து கோலோகட் காவல் கண்காணிப்பாளர் ராஜன் சிங் கூறுகையில், பாதிக்கப்பட்டவரின் வாக்குமூலத்தை நூற்று அறுபத்தி நான்கு குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் நீதித்துறை மாஜிஸ்திரேட் முன் பதிவு செய்துள்ளோம். முதன்மையான ஆதாரங்களில் இருந்து நாத் போஸ்கோ சட்டத்தின் கீழ் சம்பந்தப்பட்டிருப்பதை கண்டறிந்துள்ளோம். அதற்காக அவரை கைது செய்துள்ளோம். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இந்த குற்றம் நடந்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவரை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளோம். அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்றார். அதனைத் தொடர்ந்து கோலாகட் மாவட்டத்தின் டிஎஸ்பி கிரண்நாத் மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் பதினைந்து வயதுக்கு உட்பட்ட பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தல், மிரட்டுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதனை அஸ்ஸாம் மாநிலத்தின் டிஜிபி ஞானேந்திர பிரசாத் சிங் தனது எக்ஸ் தளத்தில் உறுதிப்படுத்தியுள்ளார். இதனிடையே நடந்த சம்பவம் தொடர்பாக பேசிய அசாம் காவல்துறை அதிகாரிகள், பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் ஏனைய சாட்சிகளின் வாக்குமூலத்தை பதிவு செய்திருக்கிறோம். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறோம் என தகவல் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையின் உயர் அதிகாரி ஒருவரே சிறுமியை அடைத்து வைத்து பாலியல் ரீதியாக தொல்லை செய்து வந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனங்கள் சமூக வலைதளங்களில் எழுந்து வருகிறது. அசாம் மாநிலத்தில் காவல் கண்காணிப்பாளர் ஒருவர் பதினைந்து வயது சிறுமியை வீட்டில் அடைத்து வைத்து பாலியல் வன்கொடுமை செய்து சிக்கியுள்ள சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.